TubeTamil வணக்கம். மூன்றாவது உலக போரை உருவாக்க விரும்புவது ரஷ்யா அல்ல, ஆழமான சக்திகள் தான் என்று அமெரிக்காவினுடைய உளவு பிரிவினுடைய தலைவி எச்சரிக்கை. ஆகா, நான் நினைக்கின்றேன் நீங்கள் சொல்லிவிட்டீர்கள் என்று எங்களுடைய அன்பு தோழியே என்று அமெரிக்க உளவு பிரிவு தலைவியை ரஷ்யா மனதார வாயார பாராட்டு. ரஷ்யாவுடன் ஒரு போருக்குள் அமெரிக்காவை தள்ளுவதற்கு ஐரோப்பிய தலைவர்கள் தந்திரமாக திட்டமிடுகின்றார்கள் என்று அமெரிக்காவினுடைய உளவு பிரிவு தலைவி குற்றச்சாட்டு. பிரிட்டனினுடைய MI6க்கு ஒரு பெண்மணி தலைவியாக வந்து ரஷ்யாவிற்கு எதிரான கருத்துக்களை கூறியதன் பின்னர் அமெரிக்காவிலிருந்து இன்னொரு பெண்மணியை உருவேற்றி விட்டிருக்கின்றார்களா என்பது ஐரோப்பா ஒப்பீடு செய்ய தவறி இருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. வெனிசுலா நாட்டினுடைய இன்னொரு ஆயில் டேங்கரை அமெரிக்கா பிடித்து சென்றது. இது தடை செய்யப்பட்ட டேங்கர் அல்ல என்று அமெரிக்காவினுடைய வாஷிங்டன் டிசியில் இருந்தே கருத்து. டொனால்ட் ட்ரம்பினுடைய நோக்கம் சரி தவறுகளுக்கு அப்பால் வெனிசுலாவினுடைய அதிபரின் மீது அழுத்தம் கொடுப்பதுதான் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவில் மட்டுமா வெடிக்கும் துப்பாக்கி, தென்னாப்பிரிக்காவிலும் வெடிக்கும். இனந்தெரியாத நபர்கள் நடத்திய துப்பாக்கி சூட்டில் தென்னாப்பிரிக்காவில் 10 பேர் மரணம். படபடப்பான சூழ்நிலை. உலக அரங்கில் உலா போன முக்கியமான செய்திகளினுடைய தொகுப்பு. மூன்றாவது உலக மகா யுத்தத்தை விரும்புவது ரஷ்யா அல்ல, போர் வெறியுடன் திரிகின்ற ஐரோப்பியர்கள்தான் என்ற பொருள்பட அமெரிக்காவினுடைய உளவு பிரிவு தலைவி துல்சி கேபாட் கூறிய கருத்துக்கள் உலக ஊடகங்களில் இன்று முன்னிடம் பிடித்திருக்கின்றன. டீப் ஸ்டேட் என்று கூறப்படுகின்ற நாடுகள் இந்த வேலையை செய்கின்றன என்றும் இவர்கள் போர் வெறி பிடித்தவர்கள் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். டீப் ஸ்டேட் என்றால் என்ன? அரசு என்பது அரசியல்வாதிகளை கவர்ச்சி உடைகளுடன் ஆடம்பர கார்களில் ஊர்கோலம் போக அனுமதித்துவிட்டு அதற்கு பின்னால் அரசியல்வாதிகளும் தான் கூடவே உளவு பிரிவு நிர்வாகம் என்று திரை மறைவில் இருளில் இருப்பவர்கள் உலகத்தினுடைய தலை விதியை எழுதுகின்ற நிகழ்ச்சி நிரலின் ஓர் அங்கமாக உலகப் போரை விரும்புகின்றார்கள் இவர்கள் என்றும், இவர்கள் வேறு யாருமல்ல ஐரோப்பா, நேட்டோ என்பதை மறைமுகமாக அவர் சுட்டிக்காட்டி பேசி இருப்பது உலகத்தை திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. இப்படி ஒரு பேச்சை இந்த நேரம் அமெரிக்காவினுடைய பொறுப்புள்ள ஒரு அதிகாரி பேசத்தான் வேண்டுமா? உங்களுக்குள் என்னதான் நடைபெறுகின்றது என்பது சாதாரண ஏழை நாடுகளின் கேள்வியாக இருக்கும். மேலும் அமெரிக்கா, நேட்டோ, ஐரோப்பா என்று அனைத்தும் இணைந்த சிக்கல் இருப்பதாக அவர் குறிப்பிடுவதற்கு இன்னொரு காரணமும் இருக்கின்றது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பெயர் குறிப்பிட விரும்பாத 6 முக்கிய அமெரிக்காவினுடைய உளவு பிரிவு அதிகாரிகள் ட்ரைடர் செய்தி ஸ்தாபனத்துக்கு கூறுகின்ற பொழுது, ரஷ்யாவினுடைய இறுதி நோக்கம் ஐரோப்பா, நேட்டோ ஆகிய இரண்டையும் தாக்குவதுதான் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். மேலும் இவர்களுடைய குறிப்புரையில் ரஷ்ய அதிபர் புட்டின் பாசாங்குத்தனமாக ஒரு சமாதானம் என்று பேசினாலும் அவருடைய அடிப்படையான நோக்கம் உக்ரைனை முற்றாக விழுங்குவதாகவே இருக்கின்றதே அல்லாமல் இவ்வளவுடன் உக்ரைனை விட்டு வெளியேறி விடுவது அவருடைய நோக்கம் அல்ல என்றும் கூறியிருந்தார்கள். இதற்கும் சேர்த்து பதிலடியை வழங்குவதற்காகத்தான் ஐரோப்பாவும் நேட்டோவும் தான் ரஷ்யாவுடன் ஒரு போரை விரும்புகின்றன என்றும் மூன்றாவது உலக யுத்த வெறியுடன் அலைகின்றன என்றும் அவர் குறிப்பிட்டு இவர்களுடைய ஊடகங்கள் பொய்ப் பிரச்சாரங்களை செய்கின்றன என்றும் தெரிவித்திருக்கின்றார். மேலும் அவர் கூறுகின்றார், ரஷ்யாவை பொறுத்தவரையில் உக்ரைனை கூட முழுமையாக விழுங்க வேண்டும் என்கின்ற நோக்கம் ரஷ்யாவிற்கு கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி ரஷ்யா ஐரோப்பா கண்டத்தையும் விழுங்க முடியும்? அது ரஷ்யாவினால் இயலாது. ரஷ்யாவிடம் அப்படி ஒரு திட்டமே கிடையாது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் ஒரு மூன்றாவது உலக மகா யுத்தத்தை டீப் ஸ்டேட்கள் விரும்புகின்றன. அடுத்த கட்ட அரசியல் என்ன என்பதை தீர்மானிக்கின்றன. இவர்களுக்கு ஏற்ப அரசியல்வாதிகள் மோதுகின்றார்கள். ஆனால் உண்மையில் நிகழ்ச்சி நிரலை வடிவமைப்பவர்கள் இவர்கள்தான். இவர்கள் போர் ஒன்றை விரும்புகின்றார்கள் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இப்படியான நிகழ்ச்சி நிரலை வகுப்பவர்கள் ஐரோப்பாவிலும் நேட்டோவிலும் மட்டும்தான் இருக்கின்றார்களா? ஏன் அமெரிக்காவில் இருக்க முடியாதா என்ற கேள்விக்கு அந்த கட்டுரையில் பதிலை காண முடியவில்லை. மேலும் ரஷ்யாவினுடைய நோக்கம் குறித்த டென்மார்க்கினுடைய FE உளவு பிரிவினுடைய அறிக்கையும் வெளியாகி இருந்தது. அதை அடியொற்றியும் இவருடைய கருத்துக்கள் வருகின்றது. ரஷ்ய அதிபரை பொறுத்தவரையில் உக்ரைனை முழுமையாக கைப்பற்றுவதோடு கிழக்கு ஐரோப்பாவின் முக்கியமான பகுதிகளையும் கைப்பற்ற விரும்புகின்றார் என்றும் அந்த அமெரிக்க உளவு அதிகாரிகள் கூறியதன் பின்னர் தான் ரஷ்யா அப்படிப்பட்ட ஒரு நாடல்ல என்ற செய்தியை அவசர அவசரமாக டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவை பெற்ற இந்த பெண்மணி குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் அமெரிக்காவுடைய உளவுத்துறையினர் ரஷ்ய அதிபர் உக்ரைன் முழுவதையும் பிடிக்க விரும்புகின்றார் என்ற கருத்தை கூறியிருப்பதானது புட்டின் போரை முடிவிற்கு கொண்டு வர விரும்புகின்றார் என்கின்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்திற்கு மாறாக இருப்பதனால் இவருடைய கருத்து வெளியாகி இருக்கின்றது. இவர் சாதாரணமான ஒருவர் அல்ல, டைரக்டர் ஆஃப் நேஷனல் இன்டெலிஜென்சி என்கின்ற அமைப்பிற்கு பொறுப்பானவர். இதற்கு கீழேதான் அமெரிக்காவினுடைய CIA, NSA உட்பட அமெரிக்காவினுடைய 18 உளவு பிரிவுகள் வருகின்றன. அனைத்திற்கும் இவரே தலைமைத்துவத்தில் இருப்பதனால் இவருடைய கருத்து மிகவும் முக்கியமானதாகவே இருக்கின்றது. இவருடைய கருத்துக்கள் டொனால்ட் ட்ரம்பிற்கு ஆதரவானவை. அதேபோல ரஷ்யா இவரை தமது தோழி என்கின்றது, மற்றவர்கள் இவரை ரஷ்யாவினுடைய எடுபிடி என்று கூறுகின்றார்கள். மேலும் உக்ரைன் போருக்கு காரணம் அமெரிக்காவுடைய முன்னே அதிபராக இருந்த ஜோ பைடன் தான் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். அவர் ரஷ்ய அதிபர் புட்டின் காரணம் என்றும் கூறியதாக இல்லை. கடந்த சனிக்கிழமை காபாட் இன்னொரு கருத்தை கூறுகின்ற பொழுது, நேட்டோவும் ஐரோப்பாவும் அமெரிக்காவை பிடித்து ரஷ்யாவுடனான ஒரு போருக்கு கொம்பு சீவி விடுகின்றன என்ற கருத்தையும் அவர் கூறியிருந்தார் கடந்த சனிக்கிழமை. அதை தொடர்ந்து ரஷ்யாவை குற்றவாளியாக காட்டும் இந்த கருத்து வெளியாகி இருக்கின்றது. கடந்த வெள்ளிக்கிழமை ரஷ்ய அதிபர் புட்டின் ஐரோப்பாவுடன் போர் செய்ய தமக்கு விருப்பமில்லை என்றும், ஆனால் உக்ரைனில் நடைபெறுகின்ற போரில் ரஷ்யா தன்னுடைய இலக்கை அடையும் என்றும் கூறியிருந்தார். இந்த நிலையில் வெனிசுலாவின் அதிபரை பதவியிலிருந்து அகற்றுவதற்கான அமெரிக்க அதிபரனுடைய அழுத்தங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. வெனிசுலாவினுடைய இரண்டாவது ஆயில் டேங்கர் கப்பலையும் அமெரிக்கா பிடித்திருக்கின்றது. இது பனாமா நாட்டினுடைய கொடியில் சென்றிருக்கின்றது. அந்த கப்பலையும் அதில் இருக்கும் ஆயிலையும் கூடவே பணியாளர்களையும் அமெரிக்கா பிடித்து சென்றிருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் கருப்பு பட்டியலிடப்பட்ட கப்பல்களை பிடிக்கின்ற பொழுது அதில் சிக்கல் இல்லாமல் இருக்கும். ஆனால் இந்த கப்பல் கருப்பு பட்டியலுக்குள் வராத கப்பல் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் வெனிசுலா நாட்டினுடைய துணைத் தலைவி டெல்சி ரொட்ரிகஸ் கூறுகின்ற பொழுது இது சர்வதேச கடற்பரப்பில் கடற்கொள்ளையரனுடைய வேலை என்றும் இதற்கான பதிலடி கிடைக்கும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். என்ன விதமான தண்டனையை வழங்கப் போகின்றோம் என்பதை அவர் குறிப்பிடவில்லை. இந்த கப்பல் தடுக்கப்படாத கப்பல் என்றும் வெனிசுலா மீது கடும் அழுத்தங்களை கொடுப்பதற்காகத்தான் நீதியற்ற முறையில் ஒரு கப்பலை பிடித்திருக்கின்றார்கள் அமெரிக்கர்கள் என்று அமெரிக்காவினுடைய பிரபல வழக்குரைஞராக ஜெரமி ஹெப்பர்ட் தெரிவிக்கின்றார். இவர் முக்கிய பதவிகளிலும் அமெரிக்காவுடைய நீதி அமைச்சிலும் இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவினுடைய வாஷிங்டன் டிசியில் இருந்து இந்த கருத்தை அவர் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவில் மட்டும்தானா துப்பாக்கி சூடு நடைபெறும்? தென்னாப்பிரிக்காவினுடைய ஜொகானிஸ்பர்க்கிற்கு அருகில் இனந்தெரியாத நபர்கள் நடத்திய துப்பாக்கி சூட்டில் 10 பேர் மரணமடைந்து 10 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இந்த மாதத்தில் இரண்டாவது துப்பாக்கி சூடு இதுவாகும். பெக்கர்ஸ்டா என்கின்ற இடம் தங்கச் சுரங்கங்கள் இருக்கின்ற இடத்திற்கு அருகே சேரி போன்ற பகுதி ஒன்று இருக்கின்ற இடத்தில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இனந்தெரியாத நபர்கள் நடத்தியதாக கூறப்படுகின்றது. அருகே ஒரு மதுபான கடையும் இருந்திருக்கின்றது. கடந்த டிசம்பர் 6ஆம் தேதி நடைபெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் 12 பேர் மரணமடைந்தது குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.